சூரிய பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்களோட ராசியின் அதிபதி ராஜ கிரகமாகிய சூரியன் அப்படிங்கிறதுனால ராஜ யோகத்துடன் இருக்க விரும்புவீங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை எந்த காரணத்தை கொண்டுமே அதை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது உங்களோட அகராதியிலே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ராசி தாங்க இந்த ராசிக்காரு. மேலுமே சிந்தனை, சொல், செயல் என்று அனைத்திலுமே வேகம் காட்டும் நீங்கள் அதற்கான ஒரு பலனையும் உடனே எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி பின் கூடவே இருந்து குறை சொல்வதும் உடன் இருந்தே துரோகம் செய்வதும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சூடாகவும் ரொம்ப சுவையாகவும் இருக்க வேணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த ராசிக்கு இடமா இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் வர்றதுனால பணத்துக்கு குறைவு இருக்காது. ஆனால் கையில் தங்காதபடி உங்களுக்கு செலவுகள் பார்த்தீங்களா தொடர்ந்து கொண்டே இருக்கும். புதன் பேச்சுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனாலையும் யோசித்த அந்த கணமே பளிச்சென்று பேசக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய சிம்மராசி நண்பர்கள். சிங்கம் போல ரொம்ப துணிச்சலாக இருப்பாங்க. சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானம் ஆகிய நான்காம் இடத்துக்கு, பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானம் ஆகிய ஒன்பதாம் இடத்துக்கும் செவ்வாயே இருக்கிறாருங்க. சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால பெற்றவங்க பாராட்டும்படி நீங்கள் பார்த்தீங்களா நடந்து கொள்வீங்க. அவங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்போதுமே உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்குங்க. மேலுமே ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்துக்கும் குரு அதிபதியாக இருக்கிறதுனால நல்ல குணங்களுடன் கூடிய பிளன் குழந்தைகள் பார்த்திங்களா உங்களுக்கு பிறக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆறு மற்றும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சனி வருவதனால உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப திறமை மிக்கவராக இருப்பாங்க. மேலுமே நீங்கள் பார்த்தீங்களா சூரியன் சிவ கோத்திரத்தை சார்ந்தவங்க. சிவனுடைய அம்சமாக சூரியன் இருக்கிறாருங்க. சூரியன் நெருப்பு குழம்பாக கொதிக்கும் கிரகம். இப்படி பூலோகத்துல சூரியனுக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு தலம் என்ன அப்படின்னா திருவண்ணாமலை தாங்க. கொழுந்து விட்ட அக்னியானது கருணையின் பொருட்டு இங்கு மலையாக குளிர்ந்திருக்கு. சிவனே மலையாகவும் மலையே சிவமாகவும் பிரிக்க முடியாதபடி இருக்கிறது. சூரியன் எப்படி எல்லாத்துக்குமே மையமாக இருக்கோ அது போலதான் பூமியினுடைய மையமாக திருவண்ணாமலை தலமானது இருக்குதுங்க. இந்த தலத்தை நீங்கள் வழிபட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். படித்த படிப்புக்கும் நீங்கள் செய்யும் வேலைக்கும் பார்த்தீங்களா சம்மதமே இருக்காது. பெரும்பாலுமே சில பேரை வைத்து வேலை வாங்கும் தொழில் தான் உங்களுக்கு அமையும். அதாவது ஓனர் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் தான் நீங்கள் இருப்பீங்க. மேலுமே பேர், பணம், புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரியான பதவியை நீங்கள் தேர்ந்தெடுத்து கிடைக்கும் வரைக்குமே நீங்கள் காத்திருந்து சேரக்கூடிய நண்பர்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். மேலுமே ஏற்றம் ஏமாற்றம் அப்படிங்கிற மாறுபட்ட நிலையை நீங்கள் கடந்து எப்போதுமே முன்னேற்றம் அப்படிங்கிற உயர அந்த உயரமான திருவண்ணாமலையும் அருணாச்சலேஸ்வரரையும் வணங்கி வாங்க. உங்களுடைய எதிர்காலம் சிறந்த ஒரு வழியாக இருக்கும். மேலுமே இந்த ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய யோகங்கள், அவங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், மேலுமே அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களோட ஜாதக வலுக்கேற்ப அவங்களோட பணி செய்யக்கூடிய இடங்களில் நான்கு பேர் வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரிங்க, நாற்பது பேர் வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரிங்க, அங்கே தலைமை பதவியில் இருக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசி நேயர்கள். எதையுமே அதிகாரமிக்க தோணியில தான் இவங்க கேட்பாங்க. மேலுமே வாக்கு சுத்தமும் நேர்மையும் இருக்கக்கூடியவங்க. தன்னை நம்பி வந்தவங்களுக்கு எதையுமே செய்வாங்க. அதற்காக இவங்க எந்த ஒரு துன்பத்தையுமே ஏற்று மகிழ்ச்சியாக ஏற்பாங்க. சிம்ம ராசிக்காரர்களை நம்பி எதையுமே நீங்கள் செய்யலாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. உறுதியாக நின்று சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க. மேலுமே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா, சைவர்கள் சிவனையும் வைணவர்கள் ஸ்ரீமன் நாராயணையும் வணங்கி இறையருள் பெறுவாங்க. இவங்களோட இருபத்தி ஒன்பதாவது வயதுக்கு பின்னாடி தான் வாழ்க்கையில மாற்றமும் ஏற்பட்டு படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு செல்வாங்க. மேலுமே இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கக்கூடிய யோகங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், எந்தெந்த விஷயங்கள் அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் யோக பலன்கள் நிறைய காத்திருக்கு. நிர்வாக திறமையானது உங்களுக்கு மேம்படுங்க. அதே மாதிரி நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்துலையுமே இலக்குகளை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பண வரவுல நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் ஒற்றுமையான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலுமே கேதுவின் சஞ்சாரம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. சில சவால்கள் வரலாம், ஆனால் அது எல்லாமே நீங்கள் ஈஸியாக சமாளிக்கும் திறமை உடையவங்க தான். மேலுமே வெற்றியை நோக்கிய ஒரு மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லப்படலாங்க. இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயம் ரொம்ப உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா அமைஞ்சிருக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐந்து எட்டாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் லாபத்தில் இருக்கிறாருங்க. அதனால அற்புதமான தனலாபம் ஏற்படும். குழந்தைகள் அப்பாவோட பேச்சை கேட்காம இருந்தா கூட அவங்க உங்கள் மீது அதிக அன்பா இருப்பாங்க. தொழிலில் பார்த்தீங்களா தடை வந்து நிவர்த்தி ஆகும் ஒரு காலகட்டமாக தான் இருக்கு. சிக்கல்கள் இருந்தால் கூட அதன் பின்பு பெரிய யோகத்தையுமே பெற போறீங்க நம்மளுடைய சிம்மராசி நேயர்கள். மதிப்பு மரியாதை இது எல்லாமே கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குங்க. ராசியில கேது பகவான் இருக்கிறதுனால தினந்தோறுமே நீங்கள் காலையில் நீங்கள் தோப்பு கரணம் போடுவது, விநாயகரை வழிபடுவது, சூரிய வழிபாடு செய்வது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலுமே உங்களுக்கு மதிப்பு மரியாதை செல்வாக்கு இது எல்லாமே கூடும். உங்கள் சுற்றி எத்தனை நிகழ்ச்சிகள் இருந்தாலுமே அதனை எல்லாமே நீங்கள் ஜெயித்து வருவீங்க. நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தன லாபமே கிடைக்குங்க.
சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறதுனால புதாத்திய யோகம் பார்த்தீங்களா ஏற்படும். தன லாபத்தை கொடுக்குங்க. புத்திசாலித்தனமாக நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளுடைய சப்போர்ட்டானது உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். பண வரவுக்கு பஞ்சமே இருக்காத வகையில் தான் உங்களுக்கு இருக்கும். நல்ல பதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. பண வரவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தன வரவு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருடத்தில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. மேலுமே புதன் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறதுனால வருமானம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபமே கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே குருவின் ஆசீர்வாதம் கிடைக்கும். புதன் ஐந்தில் அமர்ந்திருக்கிறதுனால நீங்கள் செய்யும் முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சிறப்பாக உங்களோட வாழ்க்கையானது இருக்குங்க. வியாபார ரீதியாக ஒப்பந்தங்கள் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்களா போடக்கூடிய கையெழுத்து, பயணங்கள், பேசக்கூடிய பேச்சுகள் என எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் வகையில் தான் இருக்கும். கௌரவம், அந்தஸ்து எல்லாமே ஏற்படுங்க. படிக்கும் மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் அபிவிருத்தி ஏற்படும். அடுக்குமாடி குடியிருப்பு வாங்குவது, வீடு வாங்கும் யோகா, இது எல்லாமே ஏற்பட போகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேலுமே தாயின் ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அஷ்டமத்தில் சனி, காதல் விஷயங்களில் வெற்றி ஏற்படுங்க. மனதுக்கு பிடித்தவங்க வாழ்க்கை துணையாக கிடைப்பாங்க. இது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்குமே புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வரும். அதை எல்லாமே சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. மேலுமே அதை சரியான முறையில் தக்க வைத்து கொள்வது அதுதான் உங்களுடைய திறமை அப்படின்னே சொல்லலாங்க. மேலுமே மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு உதவிகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டம ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்துல பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. மேலுமே மேல் அதிகாரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வெளிநாட்டு செல்லும் யோகமே உங்களுக்கு இருக்குங்க. கலப்பு திருமணம் செய்யவும் வாய்ப்பு இருக்குது. கால் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்களுமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் உங்களுக்கு பெற போறீங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முயற்சி ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. துணிவால வெற்றியை காணும் நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எத்தனை நெருக்கடிகள் வந்தாலுமே அதை எல்லாமே சமாளித்து வெற்றி அடையக்கூடிய ஒரு சக்தி கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் யோகமாக என்ன மாதமாக அமைஞ்சிருக்கு. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்குங்க. ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து கொண்டிருக்கும் கேது உங்களோட செயல்களில் தடைகளையும் தாமதத்தையும் ஏற்படுத்துவார். உலகையும் உறவினர்களையும் புரிந்து கொள்வதற்காக உங்களுக்கு பல நெருக்கடிகளையுமே கொடுப்பாருங்க. உங்களோட சுய காலில் நிற்கும் வகையில் உங்களோட உங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
அதாவது எதையுமே நம்ம தன்னம்பிக்கை நம்மளால் முடியும் அப்படின்னு செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு திறமையை இது எல்லாம் ஒரு பாடமாக உங்களுக்கு அமையறதுக்கு தான் இந்த காலகட்டமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறும் சனி உங்களோட ராசியை பார்க்கறதுனால உங்களுக்குள்ள ஒரு புதிய நம்பிக்கை, தன்னம்பிக்கையானது பிறக்குங்க. எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் எண்ணி உங்களோட செயல்கள் ஒவ்வொன்றுமே இருக்கும் ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோமா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி நடைபோட்டு வரும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமைய போகுது. மேலுமே உங்களுடைய சகாயஸ்தானாதிபதி சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நிலையானது சிறப்பாக இருக்கும். வராமல் இருந்த பணமுமே கைக்கு வரும். உறவினர்களோட மத்தியில் உங்களோட செல்வாக்கு ஆனது உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலையானது இருக்கும். உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வடிவுடை அம்மனை வழிபட உங்களோட வாழ்க்கையில் வளம் ஏற்படும் ஒரு ஆண்டாக அமையப்போகுது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த ஒன்றிலுமே உறுதியாக இருந்து வெற்றியடைந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதகட்டமாக அமைஞ்சிருக்கு. இருந்தால் கூட நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு விஷயங்களும் இருக்குது. உங்களோட ராசிநாதன் சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றியாக உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளுமே விலகக்கூடிய காலகட்டம். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கக்கூடிய யோகத்தை பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். All viewers, thank you.